Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இந்த வீடியோவில் நாம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டு மக்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் போற்றப்பட்ட வேலு நாச்சியார் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேலு நாச்சியார் அவர்கள் வாழ்ந்த காலம் 1730 முதல் 1796 வரைக்கும். வேலு நாச்சியார் அவர்கள் 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே மகளாக பிறந்திருப்பார். இந்த ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆண் வாரிசு கிடையாது, ஒரே ஒரு பெண் வாரிசு தான். அந்த பெண் வாரிசு தான் வேலு நாச்சியார் அவர்கள். வேலு நாச்சியார் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளை கற்று அதுல வல்லமை பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி தற்காப்பு கலைகளான வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள் போர், விற்போர் போன்ற பல்வேறு வகையான தற்காப்பு கலைகளை கற்று அதுல தேர்ச்சியும் பெற்றிருப்பாங்க. வேலு நாச்சியார் சிவகங்கை அரசரான முத்துவடுகநாதரை 16 வயதுல திருமணம் செஞ்சிருப்பாங்க. அதன் மூலியமா வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்து இருப்பாங்க. சிவகங்கை அரசரான முத்துவடுகநாதரை தன்னோட 16 வயசுல திருமணம் செஞ்சிருப்பாங்க. அதன் மூலியமா வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு பெண் மகளையும் பெற்றெடுத்திருப்பாங்க. 1772ல காளையார் கோவில் போர்னு ஒன்று நடந்திருக்கும். இந்த காளையார் கோவில் போர்ல ஆற்காட்டு நவாப் மற்றும் லெப்டினன்ட் கர்னல் பான்சோர் இந்த காளையார் கோவில்ல முத்துவடுகநாதரை எதிர்த்து போர் எடுத்து வருவாங்க. அந்த போர்ல ஆற்காட்டு நவாப் மற்றும் லெப்டினன்ட் கர்னல் பான்சோர் வெற்றி பெற்று இருப்பாங்க. முத்துவடுகநாதர் படுகொலை செய்யப்பட்டிருப்பார். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின்னர் வேலு நாச்சியார் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, திண்டுக்கல்ல கோபால நாயக்கரோட விருப்பாட்சி கோட்டையில, திண்டுக்கல் கோபால நாயக்கரோட விருப்பாட்சி கோட்டையில 8 ஆண்டுகள் மறைந்து வாழ்ந்திருப்பாங்க. தான் மறைந்து வாழ்ந்த 8 ஆண்டுகள்ல ஆங்கிலேயரை எதிர்த்து போரிடுறதுக்காக பல்வேறு உக்திகளை வடிவமைச்சிருப்பாங்க. வேலு நாச்சியாரோட தளவாயின் பெயர், தளவாய் அல்லது இராணுவ தலைவர்னு சொல்லுவாங்க, தளவாயின் பெயர் தாண்டவ ராயனார். வேலு நாச்சியாரோட தளபதிகள் யார் யாருன்னா, மருது சகோதரர்கள் எனப்படுகின்ற சின்ன மருது மற்றும் பெரிய மருது. சின்ன மருதுவை சிவகங்கையின் சிங்கம்னு சொல்லுவாங்க. சின்ன மருது சிவகங்கையின் சிங்கம். பெரிய மருதுவை வெள்ளை மருதுன்னு சொல்லுவாங்க. பெரிய மருது வெள்ளை மருது, சின்ன மருது சிவகங்கையின் சிங்கம். தான் இப்படி மறைஞ்சு வாழ்ந்த காலத்துல ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க வேலு நாச்சியார். அந்த கடிதத்துல ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுறதுக்கு தனக்கு 5000 காலாட்படை வீரர்களும் 5000 குதிரைப்படை வீரர்களும் வேணும்னு சொல்லி அந்த கடிதத்துல விளக்கமா எழுதி இருப்பாங்க. அவரோட மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவராக இருக்கிற சையது கிட்ட வேலு நாச்சியாருக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு சொல்லியிருப்பாரு.
வேலு நாச்சியாரோட நம்பிக்கைக்கு உரிய தோழியின் பெயர் குயிலி. இந்த குயிலி பாத்தீங்கன்னா பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்று நடத்தியிருப்பாங்க. பெண்கள் படைப்பிரிவோட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா உடையாள். இந்த உடையாள் என்ற பெண் மேய்ச்சல் தொழில் செய்யும் பெண். உடையாள் பாத்தீங்கன்னா குயிலி பற்றி உளவு கூற மறுத்திருப்பா. ஆங்கிலேயர்கள் கிட்ட குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததுனால ஆங்கிலேயர்கள் உடையாள கொன்னு இருப்பாங்க. இந்த விஷயம் கேட்டு மனம் நொந்த வேலு நாச்சியார் காளையார் கோவிலை மீட்க போகும்போது உடையாளுக்கு ஒரு நடுகல் நிறுவி தன்னோட தாலியை அதுக்கு காணிக்கையாக செலுத்தியிருப்பாங்க. பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் தலைமையேற்று போர் நடத்தியிருப்பாங்க. மேலும் கோபால நாயக்கர், மருது சகோதரர்கள் மற்றும் ஹைதர் அலியோட இராணுவ உதவியால காளையார் கோவிலை 8 ஆண்டுகள் கழித்து 1772ல காளையார் கோவில போர் நடந்திருக்கும். அதன் பிறகு 8 ஆண்டுகள் கழித்து திரும்பவும் காளையார் கோவிலை கைப்பற்றி இருப்பாங்க. அதன் பிறகு இரண்டாவதாக சிவகங்கையும் வேலு நாச்சியார் அவர்கள் மீட்டிருப்பாங்க. மீட்டதுக்கு அப்புறம் சின்ன மருது வேலு நாச்சியாரோட ஆலோசகராகவும் பெரிய மருது வேலு நாச்சியாரோட படைத்தளபதியாகவும் செயல்பட்டிருப்பாங்க. 1783ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் மறுபடியும் சிவகங்கையை எதிர்த்து போரிட வருவாங்க. அந்த டைம்ல மருது சகோதரர்களோட ராஜாங்க நடவடிக்கைகளால சிவகங்கையை பாதுகாத்து வேலு நாச்சியாருக்கு வெற்றியை தேடி தந்திருப்பாங்க. 1790ல வேங்கன் பெரிய உடைய தேவருக்கு மணம் முடித்து வைக்கப்பட்ட வேலு நாச்சியாரோட மகள் வெள்ளச்சி நாச்சியார் மர்மமான முறையில இறந்திருப்பாங்க. அதன் பிறகு நோயுற்று 1796ஆம் ஆண்டு வேலு நாச்சியாரும் காலமாகியிருப்பாங்க. இதுதான் தமிழக மக்களால வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் போற்றப்பட்ட வேலு நாச்சியாரோட வாழ்க்கை வரலாறு. Thank you.